മരട്ടൽ വിടുത്തുള്ള பிரபாகரன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் கோரிக்கைப்படியே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை திமுகவினர் மிரட்டுவதாக அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வழக்கு தொடர்ந்த பிரபாகரனை திமுக ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெறக்கோரி மிரட்டல் விடுத்திருக்கிறார் என அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது பிரபாகரன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் கோரிக்கையின்படியே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களே திமுகவினர் மிரட்டுகிறார்கள் என அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் வழக்கு தொடர்ந்த பிரபாகரனை திமுக ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெற கோரி மிரட்டல் விடுத்திருப்பதாகவும் அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வழக்கு தொடர்ந்த பிரபாகரனை திமுக ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெற கோரி மிரட்டல் விடுத்திருப்பதாக அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது பிரபாகரன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் கோரிக்கையின்படியே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது பிரபாகரன் என்பவரை திமுக ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெறக்கோரி மிரட்டல் விடுத்திருப்பதாக அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது இருவரை இழந்த துயரத்தில் உள்ளவர் என்றும் பாராமல் பிரபாகரனை மிரட்டிய திமுக ஒன்றிய செயலாளர் என அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது பிரபாகரன் என்பவர் வெளியிட்ட வீடியோவை சமூக வலைதள பக்கத்தில் அதிமுக சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை திமுக மிரட்டுவதாக அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது வணக்கம் நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான் என் பாப்பா என் மாப்பிள்ள மூணு பேரும் போனோம் போனதுல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால் இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்ல சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன் இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன் இந்த மாதிரி என் பேர் தான் மொத போடுறாங்க பிரபாகர் எல்லா கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேறு என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்குதுப்பேன் என் குடும்பத்தில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணா பண்ணுவாங்க எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் எனக்கு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை திமுகவினர் மிரட்டுகிறார்கள் என அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் பதிவிடப்பட்டு உள்ளது வழக்கை வாபஸ் பெற்றால் பணம் வேலை தருவதாக ஆசி வார்த்தை கூறி மிரட்டல் விடுத்திருக்கின்றனர் என அதிமுக சார்பில் எக்ஸ்தலத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது வழக்கு தொடர்ந்த பிரபாகரன் வெளியிட்ட வீடியோவையும் அதிமுக சார்பில் தளத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது